எங்களுடைய மக்கள் கட்டும் வரி பணத்தை எங்களுக்கு உரிய தொகையை அளிக்காமல் உத்தரப்பிரதேசத்திற்கும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் இரட்டிப்பு தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்படி ஜிஎஸ்டி பணத்தை வரி பணத்தை திரும்பி கொடுக்க முடியாத பாஜக அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறது என்று தமிழ்நாடு மக்கள் அறிவார்கள் அது மட்டுமல்ல தொடர்ந்து இரண்டு இயற்கை பேரிடர் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது ஆனால் ஒன்றிய அரசு இதுவரை ஒரு பைசா கூட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேரிடர் நிதியிலிருந்து அளிக்கவில்லை ஏன் அளிக்கவில்லை இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி துரோகம் செய்கின்ற பாஜக அரசு துரோகம் செய்கின்ற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கின்ற ஒன்றிய அரசிற்கு தேர்தலில் மிகப்பெரிய பாடத்தை பகட்டுவார்கள் நான் முதல்வன் திட்டம் எந்த அரசு மோடி அரசு அறிவிச்சதா இல்லந்தேறும் கல்வி மோடி அரசு அறிவிச்சதா உரிமை தொகை மக்களுக்கு மோடி அரசு அறிவிச்சதா காலை உணவு திட்டம் மாணவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் காங்கிரஸ் ஆட்சியில காலை உணவு திட்டம் என்றதை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் மாண்பு முதலமைச்சர் இது மோடியுடைய திட்டமா தமிழ்நாடு இந்தியாவிற்கே இன்று பல துறைகளில் வழிகாட்டி கொண்டிருக்கிறது இருக்கிறது ஏற்றுமதியில் முதன்மை மாநிலமாக விலகி கொண்டு இது மோடியுடைய திட்டமா இது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக பேச வேண்டும் என்று பாஜகவுடைய தலைவர்கள் இதே வேலையாக இருக்கிறார்கள் உண்மையை பேச முடியாதவர்களால் உண்மைக்கு புறம்பாகத்தான் பேசுவார்கள் அதுதான் பாஜக அதுக்கு பேர் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனா பிஎம்ஏ ஒய் இது மாதிரி ஒரு குளறுபீடு திட்டம் ஒன்றிய அரசில் எந்த திட்டமும் கிடையாது இந்த பி எம்ஏஓயில ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு செஞ்சாங்க இந்த கணக்கெடுப்பு செஞ்சு இறந்தவர்கள் பெயரை நீக்க முடியவில்லை புதிய பயனாளிகளை சேர்க்க முடியவில்லை பெரிய குளறுபடி நடந்துட்டு இருக்கு இந்த திட்டத்தில் டோட்டல் ஃபெயிலியர் யூனியன் கவர்மெண்ட் இந்த பாஜக வந்து புள்ள பிடிக்கிறோன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க பிடிக்கிறோம் எல்லாம் வெளியான பண்ணாங்க அதுமாரி யார் யாரெல்லாம் திறமையாக இருக்கிறாங்களோ யார் யாரெல்லாம் விபரமா இருக்கிறாங்களோ அவங்கள பிடிக்கலாமான்னு வலை வீசுவாங்க அவர்கள் வீசும் வலைக்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி சிக்க மாட்டார் விபரமானவர் புத்திசாலி அவருடைய உச்ச வழக்கு இருக்கிறது அந்த வழக்கை நடத்துவதற்காக அவர் ஐந்து நாட்களாக புதுடெல்லியில் இருக்கிறார் உடனே பாஜகவுடைய தலைவர்கள் அணுகி சேர்த்துக் கொள்ளலாமா என்று துடிக்கிறார்கள் அது நடக்காது இந்த நிதிநிலை அறிக்கை என்பது தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் மிகவும் காலத்திற்கு ஏற்ப மக்களுக்கு ஏற்ப ஒரு அழகான வடிவமைப்பு கொடுத்திருக்கிறார் இது நிதிநிலை அறிக்கை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது பாராட்டுகிறது நிகருக்கு நிகரான ஒரு நிதி அறிக்கை என்று சொல்லலாம் இதற்கு மேல் இந்த நிதிநிலை அறிக்கையில் எதுவும் செய்ய இயலாது காரணம் என்னவென்றால் ஒன்றிய அரசு பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாடை தண்டித்து கொண்டிருக்கிறது எங்களுடைய மக்கள் கட்டும் வரி பணத்தை எங்களுக்கு உரிய தொகையை அளிக்காமல் உத்தரப்பிரதேசத்திற்கும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் இரட்டிப்பு தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்படி ஜிஎஸ்டி பணத்தை வரி பணத்தை திரும்பி கொடுக்க முடியாத பாஜக அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்று தமிழ்நாடு மக்கள் அறிவார்கள் எதற்காக எங்களுடைய உரிமை தொகையை நாங்கள் அளிக்கும் வரியை கொடுக்க மறுக்கிறார்கள் அடாவடித்தனம் செய்கிறார் மோடி இருந்தபோதிலும் நீங்கள் பணம் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று இந்த நிதி அறிக்கை பல இடங்களிலே சுட்டிக்காட்டி இருக்கிறது அது மட்டுமல்ல தொடர்ந்து இரண்டு இயற்கை பேரிடர் இந்த இரண்டு இயற்கை தொடர் பேரிடரில ஏராளமான இழப்புகள் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டு இருக்கிறது சென்னை ஆகட்டும் காஞ்சிபுரம் ஆகட்டும் திருவள்ளூர் ஆகட்டும் செங்கல்பட்டு மாவட்டம் ஆகட்டும் அந்த பகுதியில் தென் மாவட்டங்களில திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்து இருக்கிறது ஆனால் ஒன்றிய அரசு இதுவரை ஒரு பைசா கூட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேரிடர் நிதியிலிருந்து அளிக்கவில்லை ஏன் அளிக்கவில்லை இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி துரோகம் செய்கின்ற பாஜக அரசு துரோகம் செய்கின்ற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கின்ற ஒன்றிய அரசிற்கு தேர்தலில் மிகப்பெரிய பாடத்தை பகட்டுவார்கள் இருந்த போதிலும் ஒன்றிய உடைய ஆதரவு இல்லை ஒன்றிய அரசிடமிருந்து உரிமை தொகையை பெற முடியவில்லை என்று இருந்தாலும் தமிழ்நாட்டு நிதிநிலையை வைத்தும் உலக முதலீட்டாளர்களை முதலீட்டை வைத்தும் அழகாக ஒரு மிகப்பெரிய செப்பனிடப்பட்ட ஒரு படிவத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறார் மாண்புமிகு நிதியமைச்சர் அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் குறிப்பாக கடந்த முறை நான் முதல்வன் திட்டமாகட்டும் அரசு பள்ளிகள் உதவி பெறும் பள்ளிகளெல்லாம் நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து சட்டப்பேரவையில் வலியுறுத்தினார்கள் மக்கள் மன்றத்தில் எங்கள் தலைவர் வலியுறுத்தினார்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகள் அனைத்தும் இந்த திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்று என்ற மாண்புமிகு முதலமைச்சர் காங்கிரஸ் உடைய கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று அதை அரசு உதவி பெறும் பள்ளிகள் குறிப்பாக இந்த சிறுபான்மை நிறுவனங்களுக்கும் இந்த உதவித்தொகை நீடிக்கப்படும் என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்கது அதே போன்று பல அறிவிப்புகள் நிதியை கூடுதலாக கொடுத்திருக்கிறார்கள் உளமாற பாராட்டுகிறோம் கல்வி பள்ளிக்கல்வித்துறைக்கு நல்ல நிதியை அளித்திருக்கிறார்கள் பள்ளிக்கல்வித்துறை கவனிக்க வேண்டிய தொகை துறை அதே போன்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை கடல் வழியை நீல புரட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று கடல் வழியை பாதுகாக்க வேண்டும் கடற்கரையை பாதுகாக்க வேண்டும் என்று அதற்கும் சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள் மனமார காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது நிகராக சொல்ல என்றால் இந்த நிதிநிலை அறிக்கை ஒரு நிகருக்கு நிகரான நிதிநிலை அறிக்கை என்று நான் திட்டம் எந்த அரசு மோடி அரசு அறிவிச்சதா இல்லந்தேறும் கல்வி மோடி அரசு அறிவிச்சதா இறங்க இறங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மக்களுக்கு மோடி அரசு அறிவித்ததா காலை உணவு திட்டம் மாணவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் காங்கிரஸ் காலை உணவு திட்டம் என்றதை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் இது மோடியுடைய இந்தியாவிற்கே இன்று பல துறைகளில் வழிகாட்டி கொண்டிருக்கிறது ஏற்றுமதியில முதன்மை மாநிலமாக விலகி கொண்டிருக்கிறது இது மோடியுடைய திட்டமா இது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக பேச வேண்டும் என்று பாஜகவுடைய தலைவர்கள் இதே வேலையாக இருக்கிறார்கள் உண்மையை பேச முடியாதவர்களால் உண்மைக்கு புறம்பாக தான் பேசுவார்கள் அதுதான் பாஜக வீடு கட்டும் திட்டம் நான் அதுக்கு யோசனா ஒரு குளறுபடு திட்டம் ஒன்றிய எந்த திட்டமும் கிடையாது இந்த பி எம்ஏ ஒய்ல இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு செஞ்சாங்க இந்த கணக்கெடுப்பு செஞ்சு இறந்தவர்கள் பெயரை நீக்க முடியவில்லை புதிய பயனாளிகளை சேர்க்க முடியவில்லை பெரிய குளறுபடி நடந்துட்டு இருக்கு இந்த திட்டத்தில் டோட்டல் ஃபெயிலியர் யூனியன் கவர்மெண்ட் அது மட்டும் இல்ல இந்த பி ஒன்றிய அரசு திட்டம் எப்படி சொல்ல முடியாத கொண்டு வந்தது நீங்க ஆனா நிதி தமிழ்நாடு அரசு அறுபத்தைந்து விழுக்காடு கொடுக்குது ஆனா அங்க பாத்தீங்கன்னா இது பி திட்டம்னு எல்லா வீடுகளையும் எழுதியிருக்கோம் நாங்க பொதுக்கணக்கு குழு போகும்போது அதை கண்டிச்சு சொல்லியிருக்கோம் இது மாண்புமிகு தமிழக அரசின் முதலமைச்சருடைய நிதியளிப்பு அறுபத்தி ஐந்து விழுக்காடு இருக்கிறது மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தமிழ்நாடு அரசு ஆனா அதுக்கு பேரு பி எம் ஏற்பட்ட அந்த அம்மா வந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார் வழக்கறிஞர் இந்த பாஜக வந்து புள்ள பிடிக்கிறவனு கிராமத்தில் சொல்லுவாங்க பிள்ளைங்கெல்லாம் வெளியான மாட்டாங்க போகணும் மாதிரி யார் யாரெல்லாம் திறமையாக இருக்கிறாங்களோ யார் யாரெல்லாம் விபரமாக இருக்கிறாங்களோ அவங்கள பிடிக்கலாமான்னு வலை வீசுவாங்க அவர்கள் வீசும் வலைக்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி சிக்க மாட்டார் விபரமானவர் புத்திசாலி அவருடைய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது அந்த வழக்கை நடத்துவதற்காக அவர் ஐந்து நாட்களாக புதுடெல்லியில் இருக்கிறார் உடனே பாஜகவுடைய தலைவர்கள் அணுகி சேர்த்துக் கொள்ளலாமா என்று துடிக்கிறார்கள் ஒரு அதிருப்தியும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க எங்களோட மகிழ்ச்சியோடு தான் நேத்திய வரைக்கும் இன்னும் அதிருப்தி இருக்கு எல்லாரும் கொரோனாவா இருக்கிறாங்க காங்கிரஸ் வந்து எல்லாத்தையும் செஞ்சிருக்கு இன்னும் அவங்களுக்கு நிறைய செய்யறதுக்கும் இருக்கு இப்ப தமிழ்நாடு அரசு மனசாட்சி உள்ளவர்கள் தெரியும் பொறுப்பு எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இரண்டு கொரோனா பெருந்தொற்று அதற்கப்புறம் வெள்ளம் இயற்கை பேரிடர் சீற்றம் இது எல்லாத்தையும் சமாளிச்சு என்ன சொல்ல போனா ரெண்டே முக்கி ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு தமிழ்நாடு அரசுக்குன்னு எல்லாம் சொல்லலாம் இவர்கள் முழுமையா ஆட்சி செய்யறது ஒன்றரை ஆண்டுகள் தான் ஏறக்குறைய குறைய ஆண்டுகள் பேரிடர்லேயும் வெள்ளத்துலேயும் சீற்றத்திலையும் இயற்கை சீற்றத்துலேயும் போயிடுச்சு இதை திறமையா செஞ்சு அங்கங்கே பணிகள் நடந்துட்டு இருக்கு இன்னும் எஞ்சிய நாட்களில் ஒரு முழுமை பெற்ற தமிழ்நாடாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாற்றுவார் என்று நம்பிக்கை இருக்கு